இன்றைக்கி ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. வீடு எங்கே இருக்குது அப்படின்னா சுரண்டை டு ஆலங்குளம் மெயின் ரோட்டில் kaluneerkulam அப்படிங்கிற ஊரில் தான் அமைஞ்சிருக்குது. வீட்டினுடைய லொக்கேஷன் எங்கே அப்படின்னா கழுநீர்குளத்திலிருந்து பட்டமுடையார்புரம் நக்கிலப்பட்டினம் போகக்கூடிய மெயின் தார் சாலை மீது வடக்கு பார்த்த வாசல் கொண்ட வீடாக அமைந்திருக்கு. கழுநீர்குளத்திலிருந்து வரும்பொழுது இடது பக்கம் அமைஞ்சிருக்கு வீடு. வீட்டினுடைய மொத்த அளவு வந்து நாலு சென்டு. வீட்டின் அகலம் வந்து பதினேழு அடி, நீளம் வந்து மொத்தம் நூற்றி பத்து அடி. காம்பவுண்டு சுவர் வசதியோடு இருக்குது வீடு. தண்ணி கனெக்ஷனு எல்லாமே இருக்குது வீட்டில். மொத்தம் நாலு ரூமு. மூணு ரூம் வந்து கூலிங் ஷீட்டு ஆஸ்பெட்டாஸ் போட்டு வச்சுருக்காங்க. ஒரு ரூம் மட்டும் காங்கிரீட் ரூஃப் போட்டிருக்காங்க. வீட்டில் ஜன்னல் வசதி எல்லாமே இருக்குது. வீடு இப்போ தான் சுவரெல்லாம் பூசி பெயிண்டிங்லாம் பண்ணி நீட்டாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க வீடு. வீட்டில் ரெண்டு ரூம் வந்து டைல்ஸு, மற்ற ரூமு வந்து காங்கிரீட்டு. ஒரே வாசல் தான் வீட்டுக்கு, பின் வாசல் கிடையாது. வீட்டில் வாங்குறவங்க வந்து குடியேறி அப்படியே இருந்துக்கலாம், எந்த வேலையும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. வீட்டுக்கு வெளியில் டாய்லெட்டும் பாத்ரூமும் தனியாக அமைச்சு வச்சுருக்காங்க. வீட்டுக்கு முன்னாடி காலி இடம் கிடக்கு. நீங்கள் கடை எதுவும் கட்டினாலும் கட்டிக்கலாம். மற்றபடி நீங்கள் வேறு பார்க்கிங், கார் பார்க்கிங் ஏரியா எதுவும் போடனாலும் நீங்கள் போட்டுக்கலாம். நல்ல காற்றோட்டமான இட வசதியோடு கொண்ட வீடு. மெயின் ரோட்டில் இருக்குது. பக்கத்துலேயே கடை வசதி எல்லாமே இருக்குது.